ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்க ராம் பேசுறேன். இன்னைக்கு தமிழ்நாட்டையே உலுக்கிய ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். தமிழ்நாட்டுல கள்ளக்குறிச்சி மாவட்டத்துல கருணாபுரத்துல வந்து கிட்டத்தட்ட 20க்கும் மேற்பட்டோர் வந்து விஷச்சாராயம் அருந்தி வந்து உயிர் இழந்திருக்காங்க. இதே ஒரு வருடத்துக்கு முன்னாடி தான் மரக்காணத்துல வந்து இதே மாதிரி வந்து விஷச்சாராயம் அருந்தி 20க்கும் மேற்பட்டோர் மரக்காணம் செங்கல்பட்டுல வந்து இறந்திருக்காங்க. அதுக்கப்புறமா கிட்டத்தட்ட ஒரு வருஷம் கழிச்சு வந்து திரும்பவும் இதே மாதிரி ஒரு சம்பவம் வந்து நடந்திருக்கு. இது வந்து கிட்டத்தட்ட 40க்கும் மேற்பட்டோரை வந்து பலி எண்ணிக்கை வந்து உயர்ந்திருக்கு. அது இல்லாம பல பேரோட நிலைமை வந்து இன்னமும் வந்து கவலைக்கிடமா இருக்கு. ஓகேங்க, அந்த விஷயத்தை பத்தி நம்ம என்னென்ன நடந்தது கொஞ்சம் டீட்டெயிலா பார்க்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். சரி, கள்ளக்குறிச்சி மாவட்டம் கருணாபுரத்துல வந்து 4 பேர் வந்து முதல்ல வந்து விஷச்சாராயம் குடிச்சு வந்து மரணிச்சிருக்காங்க. அப்போ வந்து அந்த நியூஸ் வந்து பரவுது. அதை பரவுன உடனே அந்த மாவட்டத்தோட கலெக்டர், அப்ப இருந்த கலெக்டர் வந்து சொல்லியிருக்காரு, இல்ல அவங்க வந்து விஷச்சாராயம் குடிச்சு சாவல, அதுல வந்து ஒருத்தருக்கு வந்து குடிப்பழக்கமே இல்லை, அவங்க வந்து வேற ஏதோ ஒரு மூலியமா இறந்துருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதனால வந்து அந்த ஊர்ல இருக்க இறந்தவங்களுடைய டெத்துக்கு போனவங்க எல்லாருமே என்ன செஞ்சிருக்காங்க, அடுத்து அடுத்து வந்து கள்ளச்சாராயம் குடிச்சுதான் சொல்லப்படுது. இதனால என்ன ஆயிருக்குன்னா அவங்களுக்கு வந்து வயிற்றுப்போக்கு இது மாதிரி ப்ராப்ளம்லாம் ஏற்பட்டு அவங்க அடுத்தடுத்து வந்து ஹாஸ்பிட்டல்ல வந்து அனுமதிக்கப்படுறாங்க. பாண்டிச்சேரி, விழுப்புரம் அப்படின்னு பக்கத்துல இருக்க பெரிய பெரிய ஹாஸ்பிட்டல்ல. ஆனா அவங்க எல்லாருமே அதுக்கப்புறமா ஒருவர் பின் ஒருவரா வந்து மரணிச்சிருக்காங்க. இவங்களுடைய இறப்புக்கு வந்து தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களும் வந்து கடுமையான கண்டனத்தை தெரிவிச்சு இதுல யார் யார் சம்பந்தப்பட்டாங்களோ அவங்க எல்லாருமே வந்து தண்டிக்கப்படுவார்கள்னு சொல்லியிருக்காரு. இந்த சம்பவத்துல வந்து பல பேர் வந்து முக்கியமான ஆளுங்களும் வந்து சம்பந்தப்பட்டிருக்காங்கன்னு அப்படி சொல்றாங்க. ஏன்னா அந்த இடத்துல அந்த பிளேஸ்ல ஒரு ஊர்ல வந்து ஏதாவது ஒரு ப்ராப்ளம், ஏதாவது ஒரு விஷயம் தொடர்ந்து நடந்துகிட்டே இருந்தா கண்டிப்பா அந்த ஊர்ல இருக்கவங்க போலீஸுக்கு கண்டிப்பா தெரிஞ்சிருக்கணும்னு எல்லாருமே சொல்றாங்க. நியூஸா இருந்தாலும் சரி, ஓகே, பல அரசியல் தலைவர்களும் சொல்றாங்க, கண்டிப்பா அந்த ஊர்ல இருக்க போலீஸ்க்கு கண்டிப்பா இந்த விஷயம் எல்லாம் வந்து தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்கு. ஆனா அவங்க வந்து அதை வந்து கண்டுக்காம விட்டுருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னு கேட்டா அந்த போலீஸ் அந்த ஊர்ல இன்டெலிஜென்ஸ் போலீஸ் அவங்க எல்லாம் இருப்பாங்க, அவங்களாம் வந்து அடிக்கடிக்க வந்து ரிப்போர்ட் பண்ணுவாங்களாம். இதனால வந்து அந்த ஊர் அந்த மாவட்ட ஆட்சித்தலைவரும் வந்து பணியிடை இது டிரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி அந்த மாவட்ட எஸ்பியும் வந்து அவங்க வந்து பணியிடை நீக்கம் பண்ணியிருக்காங்க, சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க இந்த விஷயம் நடந்ததுக்கு அப்புறமா. இந்த விஷச்சாராயத்து மூலயமா அந்த 40 குடும்பமும் வந்து கிட்டத்தட்ட வந்து இனிமே வந்து என்ன பண்ணு ஏது பண்ணுன்னு சொல்ல முடியாது. அதுக்கு ஒரு எக்ஸாம்பிளா ஒரு ஃபேமிலி மட்டும் சொல்ற பாருங்க. அந்த 40 பேர்ல வந்து ஒரு ஃபேமிலியில வந்து அம்மாவுமே இறந்திருக்காங்க, அப்பாவுமே வந்து அந்த விஷச்சாராயம் குடிச்சு இறந்திருக்காங்க. அவங்களுக்கு வந்து 15 வயசுல ஒரு பொண்ணும் 11 வயசுல ஒரு ஆண் குழந்தையும் இருக்காங்க. இனிமே வந்து அவங்க சமுதாயத்துல இனிமே என்ன பண்ணுவாங்க ஏது பண்ணுவாங்க, ஏன்னா அவங்களோட வாழ்க்கையில அம்மா அப்பா போன பிறகு அவங்க அந்த குழந்தைங்களோட வாழ்க்கையை வந்து ஒரு கேள்விக்குறியா இன்னைக்கு வந்து அமைஞ்சிருக்கு. அப்போ வந்து தமிழ்நாடு முதலமைச்சர், இப்ப இருக்க தமிழ்நாடு முதலமைச்சர் வந்து அப்ப எதிர்கட்சி தலைவரா இருக்கும்போது அவர் வந்து ஒரு மதுவுக்கு எதிராகவும் வந்து இது மாதிரி போதை பழக்கத்துக்கு எதிராகவும் ஒரு எதிர்ப்பை வந்து தெரிவிச்சிருக்காரு. குழந்தைகள், மாணவர்கள், இளைஞர்கள் என்ற இளைய சமுதாயத்தினருக்கு வளமிக்க எதிர்காலம் உருவாக்க, மது பழக்கத்தை அறவே ஒழிக்க தங்கள் ஆட்சி அமைந்ததும் நாங்கள் நடவடிக்கை எடுப்போம். மதுவின் மூலம் வரும் வருமானம் மட்டும் முக்கியமானதல்ல, மக்களின் நலன், சமூகம் மற்றும் மாணவர்கள், தாய்மார்கள் நலம் போன்றவை அதை விட முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ வந்து தமிழ்நாடு எதிர்கட்சி தலைவராக இருந்த திரு மு க Stalin அவர்களே வந்து சொல்லியிருக்காரு. இதே மாதிரி 2016 வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தோட தேர்தல் வாக்குறுதியில முக்கியமான தேர்தல் வாக்குறுதியா வந்து தமிழ்நாடு ஃபுல்லா வந்து பூரண மதுவிலக்கை வந்து நாங்க கொண்டு வருவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா 2021 பெரும்பான்மையோட திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியை பிடிச்சதுக்கு அப்புறமா வந்து மது விலக்கை வந்து இன்னும் கொண்டு வரலையே அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் வந்து கேட்டிருக்காங்க. ஆனா அதுக்கு வந்து அவங்க வந்து நாங்க 2021 தேர்தல் அறிக்கையில நாங்க இதை சொல்லவே இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. அவங்க 2021 தேர்தல் வாக்குறுதியில சொன்னாங்களா சொல்லலையா அது வந்து இரண்டாம் பட்சம். ஆனா மதுன்றது இப்ப நமக்கு தேவையா? ஏன்னா வந்து அதுலயே வந்து சொல்லியிருக்காங்க, மது வந்து நாட்டுக்கும் வீட்டுக்கும் உயிருக்குமே கேடுன்னு. கண்டிப்பா ஒரு ஃபேமிலிக்கு ரொம்ப ரொம்ப கெட்டதாகவும் அவங்களுக்கு ரொம்ப ஆபத்தாகவும் அமைஞ்சிருச்சு. ஆனா நாட்டுக்கும் கேடா, கண்டிப்பா அதை வந்து நாட்டை ஆள்றவங்க வந்து கண்டிப்பா அதை வந்து உணர்ந்து என்ன ஏதுன்னு சொல்லிட்டு அதுக்கான தீர்வை வந்து கொடுக்கணும். ஓகே, மது நாட்டுக்கும் வீட்டுக்கும் கேடுன்னே சொல்லியாச்சு. அதை வந்து வெறும் வார்த்தையா இல்லாம அதை வந்து ஒரு செயலாவும் வந்து ஆள்பவர்கள் தான் அதை வந்து நடவடிக்கை கண்டிப்பா எடுக்க முடியும். அவங்க எடுத்து முயற்சி பண்ணாதான் அடுத்தடுத்து வந்து ஸ்டெப் வந்து நடக்கும். ஏன்னா தலைவன் எவ்வழியோ அவ்வழியே தான் தொண்டர்கள் மக்கள் எல்லாருமே. ஏன்னா இந்த மது மூலயமா வந்து எத்தனையோ குடும்பம் வந்து நடுத்தெருவுக்கு வந்திருக்கு. இன்னைக்கு அந்த கருணாபுரம்ன்ற கிராமத்துல வந்து நேத்து வரைக்கும் பேசிக்கிட்டு இருந்தவங்க எல்லாருமே வந்து ஜாலியா அண்ணன் தம்பியா பேசிட்டு ஃப்ரெண்டு மாமா மச்சானா இருந்தவங்க எல்லாருமே வந்து இனிமே வந்து அவங்க கூட வந்து டிராவல் பண்ண போறது எல்லாமே ஒரு செகண்ட் ஒரு நாள்ல வந்து எல்லாமே வந்து மாறிடுச்சு. அவங்க வந்து ஏதோ அவங்க யாருமே வந்து தெரிஞ்சு குடிச்சிருக்க மாட்டாங்க, தெரியாம குடிச்சிருக்காங்க. கண்டிப்பா வந்து அந்த இடத்துல இருக்கும் யார் பவர்ல தெரிஞ்சு இந்த விஷயத்துல யார் யார் துணை போனாங்களோ, ஏன்னா தப்பு பண்ணவனோட தப்புக்கு துணையா இருந்தவனை வந்து கண்டிப்பா வந்து அவனுக்கு இதோட பல மடங்கு வந்து தண்டனை கொடுக்கும். ஏன்னா தப்பு பண்றவன் அந்த விஷயத்த மட்டுமே ஒரு தப்பா பண்ணிட்டு இருப்பான். ஆனா தப்புக்கு துணையா இருக்கான் பாருங்க, அவன் வந்து பல விஷயத்துல வந்து சம்பந்தப்பட்டிருப்பான். அவனுக்கு வந்து இதை விட கடுமையான தண்டனையை வந்து கொடுக்கணும். தப்பு பண்ணவன் வந்து இனிமே அது மாதிரி ஒரு தப்பே பண்ணக்கூடாதுன்னு அவன் யோசிக்கணும். தப்புக்கு துணையா இருந்தான் பாருங்க, அவன் இனிமே இது மாதிரி ஒரு விஷயத்துல நம்ம சம்பந்தமே படக்கூடாதுன்னு சொல்லி அவன் மட்டும் இல்ல, அது வந்து பல பேருக்கு வந்து ஒரு முன் உதாரணமா இருக்கணுங்க. இதுக்கப்புறமா அந்த விஷச்சாராயம் குடிச்சு இறந்தவங்களோட குடும்பத்துக்கு எல்லாமே வந்து உயிரிழந்தவங்க குடும்பத்துக்கு வந்து தமிழ்நாடு அரசு வந்து 10 லட்சம் நிதி நிவாரணம் வந்து அறிவிச்சிருக்கு. இது வந்து பலராலையும் வந்து விமர்சிக்கப்பட்டாலும் கண்டிப்பா, ஏன்னா வந்து அவங்க தப்பு பண்ணியிருக்காங்க. அவங்க வந்து எல்லாருமே வந்து ஒரு கூலி தொழிலாளி. ஏன்னா ரொம்ப ரிச்சா இருந்து அவங்க வந்து ரொம்ப ஆடம்பரமாகவும் ரொம்ப ரொம்ப காஸ்ட்லியா அப்படி குடிக்கிறவங்க எல்லாருமே வந்து கூலி தொழிலாளி. கண்டிப்பா வந்து அவங்க வந்து உடல் வலிக்காகவும் வேற ஏதாவது ஒரு ப்ராப்ளத்தினாலே தான் அவங்க வந்து குடிச்சிருப்பாங்க. அவங்களுக்கு கண்டிப்பா இந்த அவங்க இறந்துட்டாங்க, இனிமே வந்து அவங்க குடும்பத்தை யாரு பார்க்க போறாங்க, அவங்க குடும்பத்துக்கு தரத்து வந்து கண்டிப்பா ஒரு யூஸ்ஃபுல். பலரோட விமர்சனம் இருந்தாலும் கண்டிப்பா இது வந்து தமிழ்நாடு அரசு வந்து பண்ணியிருக்குது. இது வந்து ஒரு பாராட்டுக்கான ஒரு விஷயம் தான். ஆனா வந்து இனிமே வந்து இது மாதிரி ஒரு தப்பை வந்து நடந்ததுக்கு அப்புறமா வந்து கவனிக்கிறத விட நடக்கிறதுக்கு முன்னாடியே வந்து ஒரு கவர்மெண்ட் என்ன ஏது ஆக்ஷன் எடுக்கணும். கண்டிப்பா இதுல யார் யார் சம்மந்தப்படுறாங்களோ அவங்க எல்லாரையும் பண்ணணுங்க. ஓகேங்க, நம்ம சேனலை எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். சல்யூட்.